இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் ட்ரை பண்ணுற மெத்தட் இது கிடையாது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எண்ணெய் வந்து மிதக்க மிதக்க பண்ணலை, கொஞ்சம் வந்து லைட்டாக மட்டும் எண்ணெய் இருக்க மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் எண்ணெய் அதிகமாக தான் எடுத்துக்கிட்டேன். நான் ட்ரை பண்ணுற மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக வரும். நான் இன்னும் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி மசாலா மாதிரி ரெடி பண்ணி எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிற அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் நல்லா வதக்கி அது நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி அப்புறம் அப்படியே நான் குழம்பு வச்சுருப்பேன். மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். அதனால் நமக்கு எண்ணெய் இருக்கிறதே தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக வரும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதுக்கு நான் வந்து கத்திரிக்காய் மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து பதினஞ்சு டு இருபது பல் வர அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காவை வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. ஃபஸ்ட்டு அதை வதக்கிக்கோங்க. நான் கட் பண்ணியிருக்க மாதிரி கட் பண்ணி பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் லைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு வதங்கு வதங்கிட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ரெண்டு வரமிளகாய் விதை நீக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதேமாரி ஆட் பண்ணிவிட்டு அடுத்து தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. அப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து கறி மசாலா நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன்லேருந்து நாலு வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம மல்லித்தூள், மல்லித்தூள் தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கணும். மல்லித்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நாலு இல்லைன்னா ஒரு மூணு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு வைக்கிறதுனால நான் அந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெருங்காயத்தூளும் தூவி விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம லைட்டாக கொதி வரட்டும். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் வணங்குறதுக்குள்ளேயே நமக்கு புளி நல்லா ஊறி வந்துடும். அதை நம்ம கரைச்சிட்டு அந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வடிகட்டி நம்ம கொதிச்சிட்ருக்க தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும்ல பதம், அந்த அளவுக்கு வந்ததும் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் டியர்ஸ், நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மல்லித்தழை தூவி விட்டுட்டு பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டியர்ஸ். பாய்.